இப்ப கொங்கு பகுதியை பொறுத்தவரை கடும் ஒன்றுமனை போட்டியா இருக்கா ஏன்னா ஜென்ரலா கொங்கு பகுதி வந்து அதிமுக வாசஸ் திமுக தான் இருக்கும் கொங்கு பகுதியை அதிமுக திமுக திவிகா மூணு பேருமே வந்து ஒரு கடும் ஒரு மும்முனை போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா கொங்கு பகுதியில எஸ் இப்ப இப்பத்தி பொறுத்த வரைக்கும் அதான் உண்மை மும்முனை போட்டி இதுல வந்து விஜய் அவர்கள் எந்த ஓட்டை எடுக்க போறார் தான் பெரிய கேள்விக்குறி அதாவது அதிமுக எதிரான ஓட்டு பிஜேபிக்கு எதிரான ஓட்டு டிஎம்கே ஆன்டி இன்கம்பன்சி திமுகக்கு எதிரான ஓட்டு ஸோ மூணையுமே அவர் எடுப்பார் ஆனால் எந்த அளவுக்கு எடுப்பார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கொஷின் மார்க் மற்றபடி மூணு ஓட்டையுமே அவர் பிரிப்பார் இதுல சிறுபான்மையர் ஓட்டை பிரிக்கிறாரா அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் ஒரு யாருக்கும் கிளியரா தெரியல ஸோ அதை பிரிக்கும் பட்சத்தில் திமுகவுக்கு அது ஒரு பெரும் பின்னடைவசம் காணப்படும் சாமானியர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு தான் நம்ம கூட வந்து கலங்கரை விளக்கம் சதீஷர் அவர்கள் இணைந்திருக்கிறார் சார் வணக்கம் சார் வணக்கங்க சார் கொங்கு பகுதி அரசியல் நம்ம இன்றைய நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் கொங்கு அரசியல் வந்து வந்து பாஜகவுக்கும் சாதகமாக இருக்கும் இடம் அதிமுகவுக்கும் சாதகமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு இந்த கொங்கு அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இன்னும் பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல திருப்பி செந்தில் பாலாஜியை சமாளிக்கிறது கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் இப்பத்தின் நிலைமையில கொங்கு அரசியல் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து இதை அதிமுக பாஜகவின் கோட்டைன்னு சொல்லலாம் பட் இந்த டைம் வந்து இவர் தாமிக்கா விஜய் அவர்கள் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் ஸோ அது வந்து கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டு தான் நிதர்சனம் அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டின்னு கேட்டீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கு விஜய் அவர்களின் தாவைக்கா தான் முன்னணியில் இருக்கு இதெல்லாம் நாளைக்கு ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி அது போக போகத்தான் தெரியும் ஸோ இப்ப இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் பின்னாடிதான் இருக்கு இவர் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் இது வந்து வாக்கு சதவீதம் கொஞ்சம் முன்னாடி இருக்கு திமுக பொறுத்த வரைக்கும் கொங்கு பகுதியில் ஜென்ரலாவே திமுக எப்போதுமே வீக் தான் இப்ப ரீசெண்டா லாஸ்டா நடந்த இந்த கோவை மாநகராட்சி தேர்தலில் மட்டும்தான் வந்து அவங்க பெரிய வெற்றி பெற்றாங்க இப்ப அந்த பாராளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்றாங்க சோ அதுக்கு முன்னாடி எப்பவே வந்து திமுக வந்து கொங்கு பகுதியில பர்டிகுலர்ல கோவை அப்படிங்கிற கோவையில வந்து ரொம்ப வீக்கு ஸோ இந்த டைம் அது வந்து பெரிய அளவில் இருக்க ஆன்டி இன்கம்பன்சி ஃபஸ்ட்டு வந்து ஆன்டி இன்கம்பன்சி இப்போ பாலாஜி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சராக இல்லை அவர் வந்து அமைச்சர் இல்லாமல் தான் வந்து கலங்கண்கிறார் ஸோ அதனால் திமுக கூட்டணி வந்து அவ்வளவு வளவாக இருக்குன்னு சொல்ல முடியாது பட் அவங்களையும் குறைந்து ம மதிப்பு மதிப்பீடு செய்ய முடியாது இப்போ ஒரு கேள்வி சொல்றீங்க தாவாக்க விஜயன் கட்சி வந்து முன்னேறுது அஹ் ஒரு ஒரு எட்ஜ்ல இருக்கு அது ஓட்டா மாறுமா மாறாதான் சொல்லுங்க இப்ப கொங்கு பகுதியை பொறுத்தவரை கடும் ஒன்றுமனை போட்டியா இருக்கா ஏன்னா ஜென்ரலா கொங்கு பகுதி வந்து அதிமுக வாசஸ் திமுக தான் இருக்கும் கொங்கு பகுதியை பொறுத்தவரை பட் நீங்க சொல்றத பார்த்தா அதிமுக திமுக

மற்றபடி மூணு ஓட்டையுமே அவர் பிரிப்பார் இதுல சிறுபான்மையர் ஓட்ட பிரிக்கிறாரா அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் ஒரு யாருக்கும் கிளியரா தெரியல சோ அதை பிரிக்கும் பட்சத்தில் திமுகவுக்கு அது ஒரு பெரும் பின்னடைவசம் காணப்படும் இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா கொண்டாமுத்தூர் தொகுதி வந்து அதிமுகவின் கோட்டை பழைய அமைச்சர் வேலுமணி அவர்களின் தொகுதி நெக் அதாவது இன்ஃபேக்ட் விஜய் அவர்கள் முன்னாடி இருக்காருங்கிறது தான் ஒரு கருத்து கணிப்பு பட் இருந்தாலுமே அவர் வந்து ஒரு கடும் போட்டி கொடுக்குறார் மும்முனை போட்டி கண்டிப்பாக இருக்கும் இந்த இருக்கிற சூழ்நிலை மும்முனை போட்டி ஓகே சார் இப்ப பாஜக பொறுத்தவரை பாஜகவுக்கு வந்து கொங்கு பகுதியில இருந்து இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க ஒன்னங்க வந்து முடக்குறிச்சியில வந்து சரஸ்வதி அம்மா இருக்காங்க கோவை சவுத்ல வந்து வானதி அக்கா இருக்காங்க குறிப்பாக இந்த இரண்டு தொகுதிகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் கோவை சவுத் எகைன் வந்து சிறுபான்மையர்கள் வாக்கு அதிகமான இருக்கிற ஒரு தொகுதி வந்து சின்ன தொகுதியினாலும் சிறுபான்மையர்கள் வாக்கு அதிகமாக இருக்கிற தொகுதி ஜென்ரலா வந்து காங்கிரஸ் அண்ட் இதர் காங்கிரஸ் போகும் அதிமுக கூட்டணியில் இருந்தப்போ அதிமுக போகும் இப்ப தாவிக விஜய் அவர்கள் வந்து அதுல என்ட்ரி ஆறாரு சோ இதுல வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த சிறுபான்மையர் வாக்க அவர் கொண்டு போறாருங்கிறத தான் வந்து அஹ் இது கோவை தெற்குவோட அஹ் சொல்ல முடியும் பட் கோவை தெற்குல வந்து அவர் கணிசமான வாக்குகளை அந்த சிறுபான்மையர் வாக்குகளை கண்டிப்பாக பெறுவார் என்பதை களத்தின் நிலவரம் உண்மையான நிலவரம் பாத்தீங்கன்னா அவர் சிறுபான்மையர் வாக்கில் திமுகவில் இருந்து கணிசமான அளவுக்கு பிரிப்பார் என்பது கொல நிலவரம் இன்னொன்னு வந்து அவர் பிரிக்கிறப்போ திமுக ஆகி அது வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு பேவரபிள் ஆகுது அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய பில்லியன் டாலர் கொஸ்டின் எப்படி போகுதுன்னு கணிக்க முடியல பட் சிறுபான்மையின் வாக்கு அவர் எந்த அளவுக்கு பிரிக்கிறார் என்ன பர்சென்டேஜ் பிரிக்கிறார் வந்து எலெக்ஷன் வர வர பக்கத்துல வரதான் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கணிக்க முடியும் பட் இப்ப பொறுத்த வரைக்கும் ஒரு நெக் டு நெக் அதாவது நீங்க சொன்ன மாதிரி மும்மனை போட்டி தான் இதுல வந்து யார் வெற்றி பெறுவாருங்க இப்பத்தி சூழ்நிலையில் யார் வெற்றி பெறும் யாருக்கு பண்ணாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு முடக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து லாஸ்ட் டைம் வந்து திமுகவின் கோட்டையாக இருந்த மொடக்குறிச்சி தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றது ஸோ இப்போ வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலை எகைன் வந்து கேண்டிடேட் யாரு அப்படிங்கறத பொறுத்துது அதை வந்து அதிமுக போதா இல்லை பிஜேபிக்கு வருதா அங்கே இருக்கிற எகைன் வந்து அங்கேயும் வந்து அவர் கணிசமான வாக்களை பெறுவார் என்பது தான் கலந்தநகம் சார் விஜய் அவர்கள் கணிஷமான மாக்களை பெறுகிறார் என்று தான் கலைஞ்சாரும் ஸோ நான் ஒன்லி இந்த ரெண்டு தொகுதி மட்டும் இல்லை மெஜாரிட்டி ஆஃப் தொகுதியில் வந்து இது பபுலா இல்ல அது ஓட்டா கன்வர்ட் ஆகுமான்னு தெரியாது மெஜாரிட்டி ஆஃப் தொகுதியில் வந்து அவர் வந்து எப்படி வந்து சிறுபான்மையர் வாக்கையும் இந்த ஆன்டி இன்கம்பென்சி வாக்கையும் பிரிக்கிறாருங்கிறத பொறுத்து தான் வந்து அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட ரிசல்சு கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை விஜய் வந்து தனியாக இருந்தால் தான் அட்வான்டேஜும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கண்டிப்பா அவர் கூட வரமாட்டா வரமாட்டாருன்னு நான் நினைக்கிறேன் இன் கேஸ் அவர் வரும் பட்சத்தில் வந்து இந்த சிறுபான்மையின் வாக்கள் அவர் இலக்க நேரிடும் அப்புறம் ஏண்டி இன் கமிஷி ஓட்டு அவர் கிடைக்காம போயிடும் அதனால வந்து அவர் வர வாய்ப்பில்லைங்கிறது இல்லைங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அது வந்தா வந்து ஒரு பெரு பெரிய பலம் இருக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருகிறார் என்ற ஒரு ஒரு நிலை வந்தால் அது ஒரு பலம் இருக்கும் அது ஓட்டை எப்படி மாறுங்கிறது தெரியாது அது அந்த இடத்துல சொல்ல முடியும் இதுல இன்னொரு கேள்வியும் வருது இல்ல சார் என்னன்னா வந்து நீங்க வந்து எப்பவுமே வரணும் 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 நீங்க என்ன அதிமுக பாஜக கூட்டணி வந்து எப்பவுமே வந்து தாவேக்கா வரணும் தாவேக்கா வரணும் பட் எல்லா இடத்துலயும் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அசிங்கமா தான் திட்டல மத்த எல்லா விதத்திலயும் நாங்க வரமாட்டோம் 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 சொல்றாங்க ரெண்டு பெரிய கட்சி ஒரு கட்சி வந்து தேசிய அளவில் ஆளுது இன்னொரு கட்சி ஐந்து முறை தமிழ்நாட்டு ஆண்டு கட்சி இந்த ரெண்டு கட்சியும் வந்து இவ்வளவு ஆசி ரொம்ப கீழ ரொம்ப தான் வேலை மத்தபடி எல்லா விதத்திலயும் கூப்பிட்டாச்சு இது இந்த ரெண்டு கட்சிக்கும் பின்னடைவா தெரியலையா சார் உங்களுக்கு சார் அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு பாட்டம் லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல் பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு வெற்றி பெறாம நம்ம எதையுமே செய்ய முடியாது அது மேபி கூட்டணி தர்மம் தர்மம் இல்லை அப்படிங்கிறதுல செகண்டரி பட் வெற்றி பெற்றால் மட்டுமே வந்து மத்த எதுவுமே பண்ண முடியும் அவங்க வந்து இந்த அளவுக்கு இறங்கி போறாங்கன்னு நீங்க எந்த இடத்துல அவங்க இறங்கி போறாங்கன்னு நினைக்கிறீங்க அதாவது அதிமுக பாஜக வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு இறங்கி போய் கேட்ட மாதிரி எனக்கு தெரியலையே இல்லையா நயினார் அவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வர வேண்டும் தாவேக்கா வர வேண்டும்ன்றாங்க நீங்க அதிமுகவோட எந்த பிரஸ் மீட்ல போட தாவேக்கா எங்களோட ஜாயின் பண்ணணும் விஜய் எங்களோட ஜாயின் பண்ணணும் விஜய்கோட ஜாயின் பண்ணாங்க ஆனா எல்லா மீட்டிங்லயும் குறிப்பாக வந்து இப்போ இப்ப சேர்ந்த அந்த ஐஆர்எஸ் அவர்கள் கூட ரொம்ப கிளியரா சொல்லி நாங்க பாஜக மாட்டோம் அப்படின்றது ரொம்ப கிளியரா சொல்றாங்க அவங்க அவ்வளவு வாட்டி கிளியரா சொல்லணும் நீங்க திரும்ப திரும்ப வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லும்போது உங்க கூட்டணி பலவீனப்படுத்தலையாது இது கூட்டணி பலவீனப்படுத்துமா அப்படிங்கிறது ஒண்ணு பெரிய விஷயமா கிடையாது